பூரி மாவாக இருந்தாலும் சரி, சப்பாத்தி மாவாக இருந்தாலும் சரி, வந்து மிருதுவாக வரணும். கடினமாக இருந்தால் கடிக்க முடியாது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவில் வந்து உப்பை போட்டு கொஞ்சம் எண்ணெயை விட்டு, எண்ணெயும் நெய் ரெண்டுமே போட்டு நல்லா வந்து பிசையணும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டு பிசையும் போது நல்லா பார்த்தீங்கன்னா சாஃப்டாக வந்துடும். இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அப்படியே தொட்டு பார்த்தா அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது. அது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா இன்னும் பஞ்சாக இருக்கும். நான் ஊறவே வைக்கல, உடனே காட்டுறேன். இப்போவே இவ்வளோ பஞ்சாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ இதாக இருக்குது. வேணும்னா நீங்கள் அரை மணி நேரம் ஒரு ட தட்டை போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் கூட வந்து பண்ணலாம். சூப்பராக வந்து வரும் பாருங்கள். எப்போவுமே வந்து எண்ணெயாக இருக்கும். அதனால் பூரியை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேப்பரில் போடுங்க பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் வயத்துக்குள்ளே போனால் எவ்வளோ கே இந்த பேப்பரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுங்க. இப்போ வந்து எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you so much வாட்சிங்.